Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். சங்கீதம் 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை குறித்து நாம் பார்க்கிறோம். உண்டாகும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான தேவைகள் காணப்படுகிறது. பலவிதமான காரியங்களை தங்களுடைய மனதிலே நினைத்து கொண்டவர்களாக இது நம்முடைய வாழ்க்கையில் உண்டானால் மிகவும் நன்றாயிருக்குமே என்று சொல்லி யோசிப்பவர்களாய் காணப்படுவார்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் இது என்னுடைய கரத்தில் உண்டானால், இது என்னுடைய கரத்தில் இருந்தால் ஆசீர்வாதமாய் கிடைக்க பெற்றால் மிகவும் நலமாய் இருக்குமே என்று சொல்லி பல கோணங்களில் நாம் யோசிக்கிறோம். இந்த காலவேளையிலே தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிற ஒரு வார்த்தையும் இப்படியாய் இருக்கிறது, உண்டாகும் என்பதாக. இந்த நாளிலே வேதத்தின் அடிப்படையில் எவைகளெல்லாம் நமக்கு உண்டாகும் என்று சொல்லி, எந்த ஆசீர்வாதங்களை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, மத்தேயு 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எது உண்டாகும் என்றால், நீங்கள் பிதாவினிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற காரியம் உண்டாகும் என்று சொல்லி பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு பல நேரங்களிலே தேவனுடைய சமூகத்தில் வந்து பலவிதமான வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை வைக்கிறோம். இது என்னுடைய வாழ்க்கையிலே தேவை என்று சொல்லி நாம் தேவனுடைய சமூகத்திலே விண்ணப்பங்களாய் வைக்கிறோம். இந்த நாளிலே பல காரியங்கள் நிறைவேறாமல் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்திலே ஒருமனப்பட்டு இருந்தால் அது உங்களுக்கு உண்டாகும் என்பதாக. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியத்தையும் ஆசீர்வாதமாக உண்டாக செய்கிற தேவனாய் காணப்படுவார். இரண்டாவதாக எது உண்டாகும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளை எல்லாம் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும் என்பதாக. இன்றைக்கு பல மனிதர்கள் புகழ்ச்சியை தேடி, மேன்மையை தேடி பல மனிதர்களிடம் கடந்து செல்லுகிறார்கள். ஆனால் அவர்களோ நம்மை இழிவுபடுத்துகிறவர்களாக, நம்மை விழத்தட்டுகிறவர்களாகவே காணப்படுவார்கள், நம்மை கீழே தள்ளுகிறவர்களாகவே காணப்படுவார்கள். உலகம் இப்படிதான் இருக்கிறது. ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தர் ஒரு மனிதனை புகழ்ச்சிக்கு கொண்டு செல்லுகிறார். இங்கே அழகாய் பார்க்கும்போது தேவனால் உண்டாகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் பார்ப்பவர்களாய் இருக்கும்போது புகழ்ச்சி தேவனிடத்தில் இருந்து நமக்கு உண்டாகிறது. கர்த்தர் நம்மை பெரிய காரியங்களில் ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுவார். மூன்றாவதாக எது உண்டாகும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் அழகாய் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக வேதம் சொல்கிறது, சுகம் உண்டாகும் என்பதாக. இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வியாதிகள் காணப்படலாம், நோய்கள் காணப்படலாம், பலவீனங்கள் காணப்படலாம். யார் இந்த காரியத்தில் இருந்து எனக்கு விடுதலை அளிக்க கூடும் என்று சொல்லி நாம் யோசிக்கலாம். இன்றைக்கு பல மனிதர்கள் பல மருத்துவர்களை நாடினாலும் அதிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்ளாத ஒரு நிலையிலே காணப்படுகிறார்கள். அதிலிருந்து வெளியே வர, விடுதலை பெற முடியாதபடி காணப்படுகிறார்கள். ஆனால் தேவனுடைய காரியத்தில் நாம் பார்க்கும்போது வேதம் சொல்கிறது, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை என்பதாக. இந்த நாளிலே அவர் ஒருவரால் மாத்திரமே சுகத்தை கொடுக்க முடியும். மருத்துவர்கள் மருந்துகளை கொடுக்கலாம், ஆனால் சுகத்தை கொடுப்பவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. இங்கே வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. மூன்றாவதாக அவர் நம்முடைய வாழ்க்கையிலே சுகம் உண்டாக செய்கிறார். நான்காவதாக எது நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் 53ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். இங்கே பார்க்கும்போது நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வாழ்க்கையிலே களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதாக. இன்றைக்கு பல மனிதர்கள் களிப்பு இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல் காணப்படுகிறார்கள். பல மனிதர்கள் சமாதானத்தை இழந்தவர்களாய் காணப்படுகிறார்கள். இருதயத்திலே மகிழ்ச்சியும் களிப்பும் இல்லாதபடி காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் இருந்து களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பதாக. இந்த காலவேளையிலே தேவனுடைய சமூகத்தில் நாம் கேட்கும் போது அதையும் பெற்றுக்கொள்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம். ஏனென்றால் உலகம் தரக்கூடாத சந்தோஷத்தை என் தேவன் ஒருவரால் மாத்திரமே கொடுக்க முடிகிறது. அதை இந்த நாளிலே நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவதாக களிப்பும் மகிழ்ச்சியும் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும். ஐந்தாவதாக எது நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். இங்கே பார்க்கும்போது ஐந்தாவதாக வேதம் சொல்லுகிறது, நித்திய மகிழ்ச்சி உண்டாகும் என்பதாக. இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது வேதம் அழகாய் சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையாய் பலன் வரும் என்பதாக. நித்திய மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த நாளிலே மகிழ்ச்சி இல்லாதபடி பல மனிதர்கள் காணப்படுகிறார்கள். வெட்கப்பட்ட சூழ்நிலை பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. இது நிமித்தமாய் இனி வாழலாமா என்ற கேள்விக்குறியோடு கூட பல மனிதர்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதற்கு எல்லாவற்றிற்கும் இரட்டத்தனையாய் பலன் வரும், நித்திய மகிழ்ச்சி உண்டாகும் என்பதாக. இந்த காலவெளியிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட என் தேவனால் நித்திய மகிழ்ச்சி கொடுக்க முடியும். நித்திய மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலும் உண்டாகும். ஆறாவதாக எது நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ரோமர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ரோமர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். இங்கே பார்க்கும்போது ஆறாவதாக வேதம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும் என்பதாக. இந்த காலவெளியிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பல நேரங்களிலே இப்படிப்பட்டதான காரியங்களுக்காய் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். மகிமையும் கனமும் சமாதானமும் வேண்டும் என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து திரிபவர்களாய் காணப்படுவீர்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதை என் தேவன் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகச் செய்வார் என்பதாக. இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, எது நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் உண்டாகும் என்று சொல்லி பல காரியங்களை சிந்தித்திருக்கிறோம். முதலாவதாக வேண்டிக் கொள்ளுகிற காரியம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். இரண்டாவதாக உங்களுடைய வாழ்க்கையிலே புகழ்ச்சி உண்டாகும். மூன்றாவதாக சுகம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். நான்காவதாக களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாகும். ஐந்தாவதாக நித்திய மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படும். ஆறாவதாக உங்களுடைய வாழ்க்கையிலே மகிமையும் கனமும் சமாதானமும் உண்டாகும். இவைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கப்பெற வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் தேவனை நோக்கி அனுதினமும் பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எது உண்டாகும் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இன்று கேட்கப்பட்ட எல்லா காரியங்களும் உண்டாக என் தேவன் கிருபை செய்வீராக. நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இவைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகச் செய்கிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.